காப்புக்கு வந்த மரத்துக்கு என்ன உரம் வைக்கணும், அதை எப்படி வைக்கணும், அதுக்கான ஒரு அட்டவணையை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஆர்கானிக் மெத்தடை பார்த்துருவோம், அடுத்து வந்து கெமிக்கல் மெத்தடை பார்ப்போம். இப்போ நம்ம வீடியோ நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம் எந்த உரம் சொல்ல போகிறோம் அப்படின்னு. பயோ காம்ப்ளெக்ஸ் தான். இந்த பயோ காம்ப்ளெக்ஸ் வருஷத்துக்கு நம்ம அஞ்சுலேருந்து ஏழு கிலோ பத்து கிலோ வரைக்குமே கொடுக்க சொல்கிறோம். ஸோ நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் உரம் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு ரெண்டரை கிலோலேருந்து மூன்றரை கிலோ இதுவே போதுமானது. இது கூட இருபத்தஞ்சு கிலோ குப்பை, இருபது கிராம் பிளாக் பூஸ்டர், இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு மரத்துக்கு மரம் நீங்கள் வந்து வட்டப்பாத்தி எடுத்து வைக்கணும். இது கூட சேர்த்துக்கிறது அப்படின்னா பைட்டோசில் சேர்த்துக்கலாம், ஜிப்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கெமிக்கல் முறை. இந்த கெ கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றம்பது கிராம் யூரியா ஒரு மரத்துக்கு, ஒரு கிலோ சூப்பர் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு சொல்லுவோம்ல அது, ஒரு கிலோ பொட்டாஷு, அவ்வளோதான் இந்த மூணு உரம். ப்ளஸ் இது கூட இருபத்தஞ்சு கிராம்லேருந்து ஐம்பது கிராம் பிளாக் பூஸ்டரு, இருபத்தி அஞ்சு கிலோ குப்பை, இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு மரத்தில் நம்ம வைக்கணும். இந்த உரங்களை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நீங்கள் மரம் இருக்குது, மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுக்கிறீங்க. அந்த வட்டப்பாத்தி இதில் ஒரு பக்கத்தை மட்டும், இந்த ஒரு பக்கத்தில் மட்டும் உரத்தை வந்து ஃபுல்லாக போட்டு மூடிட்டு அதில் நல்லா தண்ணி கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் இந்த மாதம் வைக்கிறப்ப இந்த பக்கம் வைங்க, இப்போ தை மாதம் வைக்கிறீங்களா, தை மாதம் வைக்கிறப்ப இந்த பக்கம் வைங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி உரங்களை வைங்க, அது இன்னுமே பயனுள்ளதாக இருக்கும்.